பிரகாஷ் வாடா. அப்பப்போ ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இந்த ஒயிட் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
சார், தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர்கள், உங்கள் ஐயா எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். ஏற்கனவே என்னைக்கு 12ஆம் வகுப்பு செய்முறை தேர்வு நடந்தது? 13ஆம் தேதி நடந்ததா? இங்கே இன்னைக்கு 20ஆம் தேதி உனக்கு செய்முறை தேர்வு, அரசு பொதுத் தேர்வு. நானும் கடந்த 3 வருஷமாக நிறைய பள்ளிகளுக்கு அகத்தேர்வாளராக புறத்தேர்வாளராக போயிட்டு வந்திருக்கேன். இங்கேக்கு வந்து ஐயா வந்தது முதல் முறையாக நம்ம பள்ளிக்கு வந்திருக்காரு. எங்கேருந்து வந்திருக்காரு தெரியுமா? எந்த ஊர்லேருந்து வந்திருக்காரு தெரியுமாடா? தெரியலையா? நான் வகுப்புலேயே சொல்லியிருப்பேன், ஒன்னுபுரம் சொன்னேன் இல்லையா? அரசு மேல்நிலைப்பள்ளி ஒன்னுபுரம் எங்கே இருக்குது தெரியுமா? அது ஆரணி பக்கத்தில் கண்ணமங்கலம் கேள்விப்பட்டிருக்கியா? அங்கேருந்து வந்திருக்காரு, ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்காரு. அங்கே அரசு மேல்நிலைப்பள்ளியில் ஐயாவோட பேர் தெரியுமா? அதுவும் தெரியாதா? சரி, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஐயாவோட பேர் வந்து சுகுமார். ஏற்கனவே கல்லூரியில் பேராசிரியராக வேலை பார்த்துருக்காரு. அரசு வேலை கிடைக்கிற பள்ளியில் இப்போ முதுகலை ஆசிரியராக வந்திருக்கார். சரியா? சரி, நானும் பல பள்ளிக்கு நானும் போயிருக்கேன். இதோ இப்போ நேற்றும் நான் வந்து ஒரு பள்ளிக்கு போயிட்டு இதே போல் செய்முறை தேர்வு நடத்தியிருந்தேன். எனக்கு வந்து இந்த 3-4 வருஷமாக செய்முறை தேர்வுக்கு வந்த அந்த தேர்வாளர்களை காட்டிலும் எனக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. என்னென்னா, நான் எப்படி ஒரு செய்முறை தேர்வை நடத்தணும்னு நினச்சேனோ அந்த மாதிரி ஐயா நடத்தியிருந்தார். என்னென்னா, உங்ககிட்ட வந்து நீ வர வேண்டியது, தேர்வு எழுத வேண்டியது, போயிட வேண்டியது அப்படிங்கிறது பயனெல்லாம் இருக்காது. நீ வரது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா கற்றுக்கிறதுக்காக தான் வர. ஆனால் மாணவ பருவத்தில் இருக்கிறப்ப என்ன தோணும் அப்படின்னா, இன்னைக்கு நாள் போனால் போதும், மார்க்கு போட்டால் போதும் தான் இருக்கும், மதிப்பெண் வாங்கினா போதும்னு. ஆனால் நீ கற்றுக்கிட்டியாங்கிறதுல ஆர்வமே இருக்காது. எனக்கு தெரிஞ்சு இந்த செய்முறை தேர்வு 12ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்புக்கு செய்முறை தேர்வுக்கு சரியாக படித்து நிறைய பேர் வந்து பார்த்தா அப்படின்னா நிரல் செஞ்சு அதுக்கான வெளியீடு காட்டினாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உண்மையே நான் இத்தனை வருஷம் செய்முறை தேர்வு நடத்துனதில் இந்த வருஷத்துக்கானது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. கணினி பயன்பாடுகள் 11ஆம் வகுப்புக்கு தான் சரியாக பண்ணலன்னு நினைக்கிறேன். மற்றபடி 12ஆம் வகுப்பு Kanini Ariviyal, கணினி பயன்பாடு, காலையில் Kanini Ariviyal 11ஆம் வகுப்பு நிறைய பேர் காட்டியிருந்தார். சிலர் வந்து எரர் வச்சுருந்த பவர் கட் ஆகிடுச்சு. ஆனாலும் நான் அவ்வளோ காட்டுன்னு எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையை சொல்கிறேன், நான் ஒன்று பாடம் எடுத்திருந்தாலுமே எனக்கு நீலாம் இவ்வளோ இது பண்ணணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போல் வந்து பார்த்தோம்னா கேட்ட வினாக்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நீ என்ன நிரல் எழுதியிருக்கியோ அந்த நிரல்ல இருந்து தான் அதிகமாக வினா கேட்பாங்க. ஆனால் ஐயா கேட்டது வந்து பார்த்தோன்னா பாடத்துலேருந்து கேட்டார் பாரு, அது எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பேர் வினாவுக்கு பதில் சொல்லியிருந்தேன், நிறைய பேர் சொல்லல, பாதிக்கு பாதின்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதெல்லாமே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த செய்முறை தேர்வு. ஏதோ வந்தோம், பேப்பரில் எழுதணும், கொடுத்தோம், மதிப்பெண் வந்தது அப்படின்னு நீயும் போயிட்டு நானும் பண்ணிட்டேன்னா அதுக்கான நாள் இது கிடையாது. அதனால் எனக்கு ரொம்பவே வந்து இந்த மாதிரி செய்முறை தேர்வு நடத்தணும்னு எனக்கு வந்ததுலேருந்து ஆர்வம். அதில் வந்து எனக்கு நான் நினச்ச மாதிரி முழுசாவே மாணவர்களை உங்களோட அணுகுமுறையும் சரி, ஐயாவோட அணுகுமுறையும் சரி, ஐயா உங்ககிட்ட இந்த வினாக்கள் கேட்டதாகட்டும், நீ அந்த வினாக்களுக்கு பதில் சொன்னதாகட்டும், எல்லாமே இதுதான் ஒரு சரியான செய்முறை தேர்வுக்கானது. நீ இப்போ அடுத்த வருஷம் கண்டிப்பாக வருவ. இதையும் முடிச்சுட்டு கல்லூரிகளுக்கெல்லாம் போகும்போது இந்த நாள் கண்டிப்பாக மறக்காது தம்பி. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுத்து தான் நான் வந்து உங்களுக்கு வந்து கல்லூரிகளுக்கு அனுப்பணும் அப்படின்னு நினச்சது. அந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை ஐயா கொடுத்தாரு. கண்டிப்பாக உங்கள் சார்பில் நான் வந்து ஐயாவுக்கு அதுக்கு ஒரு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நீ இங்கே வந்திருக்கிறதுக்கு எல்லாமே அனுபவம் தான். கல்வி கற்கிறதுக்கும் அனுபவம் தான். அந்த அனுபவங்கள் தான் அடுத்தடுத்து இன்னொரு நிலைக்கு கொண்டு போகும். அனுபவமே இல்லாமல் கல் மாதிரி மரம் மாதிரி வந்துட்டு நாள் கடந்தது தேய்ச்சிட்டு போயிட்டோம் அப்படின்னா நீ ஒவ்வொரு நாளும் கடக்கிறதுக்கு பயனே கிடையாது. அதனால் ஒரு நல்ல அனுபவமாக இருந்து சில நிறை குறைகள் இருக்குது அப்படின்னா நீ நிவர்த்தி பண்ணிக்க. அதே போல் ஐயாவுக்கு நாம் எதுவும் நிறை குறைகள் பண்ணியிருக்கோமான்னு தெரியல. ஒருவேளை குறைகள் இருந்தால் கண்டிப்பாக அதையுமே நாம் அடுத்தடுத்து வர செய்முறை தேர்வுகளுக்கு நம்ம கண்டிப்பாக அதை நிவர்த்தி பண்ணிப்போம். ஸோ உங்கள் சார்பில் ஐயாவுக்கு ஒரு நினைவு பரிசு கொடுக்கலான்னு இருக்கேன். சரியா? ஃபோட்டோ எடுக்கிறியா இல்லையா? இன்னும் பார்த்துட்டு தான் இருக்கியா? வாங்க தெரியலையே. தலைமை ஆசிரியர் வந்து இன்னைக்கு கூட்டத்துக்கு போயிருக்கிறதுனால தலைமை ஆசிரியர் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் ஐயாவுக்கு ஒரு கவர். சரிடா, நன்றி. பார்க்கலாம். அப்படியே உட்காரு, ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.